ஆத்தே.
ரொம்ப பரபரப்பா இருக்கே.
உங்களை பார்த்தோன்னே மதனி ஒரு பரபரப்பாக தானே இருக்கேன். என்ன இது?
அப்படியா? இங்க புடுங்கிக்கிட்டு கிடக்கு.
வாங்க, உங்கள் முன்பு டான்ஸ் நடத்தி கொண்டிருக்கும் மதுரையை சேர்ந்த அன்பு மதனி ஜோதி ஸ்ரீ அவர்களுக்கு
ஓ,
நம் காங்கிரஸ் சார்பாக மலர் மலர்த்து கௌரவப்படுத்தப்படுகிறார்கள்.
எனக்கு மலை மாறி போட்டு ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் மற்றும் விழாக்களுக்கும் மற்றும் காவல்துறை அதிகாரி ஐயா சார்பிலும் தமிழ்நாடு நாடக சங்க சார்பில் என் சார்பில் தம்பி ஜெயராஜன் சார்பில் மிக தாழ்மையோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் பெட்டிக்காரே
சொல்லுங்க மதனி, சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நீங்க எப்படி எப்படி இருக்க சொல்றீங்களோ அப்படி எப்படி இருப்பான்.
எப்படி எப்படி இருக்கணும்னா கடவுள் புண்ணியத்துல எப்படி இருந்தாலும் நல்லா தான் இருக்கணும், சங்கர புண்ணியத்துல. ஆமா, உங்களுக்கு வணக்கம். அப்புறம் மிருதங்கார என்ன இப்பதான் மடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கீங்க உள்ளுக்க? உள்ள வா, வா, உள்ள தள்ளி விடுறேன், நான் கிடக்குற கடையில வா வா. ஆமா, உங்களுக்கு வணக்கம். அப்புறம் ஆல்ரவுண்டுக்கார என்ன ரெண்டு நிக்குது, ஒண்ணு உட்காந்துருக்கு.
ஆமா மதனி,
நம்ம பொழப்பு அப்படிதான், என்ன செய்ய? வா, படுக்க வைக்கிறேன் உனிய, ஏற்கனவே படுத்து போய் தான் கிடக்கு. ஆமா ஆமா, உங்களுக்கு வணக்கம். அப்புறம் மச்சான் எப்படி இருக்கீங்க? ஆமா, என் தங்கமே பக்கமில்ல, நீ பக்கமில்ல நீங்களா எல்லா நல்லா இருக்கணும். உங்களுக்கு வணக்கம். அப்புறம் ஆடியக்காரன் நல்லா இருக்கீங்களா? கண்ணத்துல கையை வச்சு உட்காந்துருக்காரு. ஏப்பு வந்தது பிடிக்கலையா? அவர் பாட்டு உட்காந்துருக்காரு. ஆமா, சிரிங்க, நீங்க சிரிச்சாதான் நாங்க விடிய விடிய சிரிக்க முடியும். உங்களுக்கும் வணக்கம். அடே அப்பா, ஒளி வரைக்கும்னா இப்படில இருக்கணும், அப்படியே கண் போல இருக்குது. அப்படியே துப்ப என்னப்பா அப்படி இருக்கு. ஒளிபெருக்கி நல்லா அமைச்சிருக்கு, சூப்பரா இருக்கு. நல்லா நன்றி. என்ன ஒரு கூட்டம், என்ன ஒரு கூட்டம், இப்படி ஒரு கூட்டம் தானே மனசுக்கு அப்படியே பாட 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 அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கு. இங்கிட்டு பெண்கள் கூட்டம், இங்கிட்டு ஆண்கள் கூட்டம். அடே அப்பா. அப்புறம் வீடியோ எடுக்கிற அண்ணா அவர்கள் வணக்கம். ஆமா, நீங்க அப்பாதே வந்துட்டு ஆரம்பிச்சிட்டீங்க. ஏய் ஏன் நாங்க இப்பதானே வச்சிருக்கேன்.
நீங்க பேசிக்கிட்டாங்க.
ஒன்னியே தான் கூப்பிட முடியும், அப்புறம் ஊர்ல உள்ளவங்களா கூப்பிட முடியும்? ஒன்னியே தானே கூப்பிட முடியும், அவர் ஊர்ல உள்ளவங்களா கூப்பிட முடியும்? வாசிக்கிறதுக்கு உங்களை வச்சுதானே நாங்க இளைஞர்களை சொல்லத்தானப்பா செய்கிறேன். இப்பதானே சொன்னேன். வா நொட்டு, வா நொட்டி விடுறேன் வா. என்னத்துக்குள்ள கக்கத்துக்குள்ளேயே கையை வச்சுக்கிறேன். அங்க வரும் மாசமா இருக்கிற மாதிரி காலை நீட்டி உட்காந்துருக்கேன். ஏண்டா மதினி வந்து நிக்கிறேன், நல்லா உட்காரு, டவுசர் அரைக்கால் டவுசர் போட்டுட்டு இப்படி உட்காந்துருக்க. அங்க வாரு, அடே அப்பா ஒரே வெக்கா. அடே டவுசருக்குள்ள நீ தான் பாக்குற, அதை தான் என்ன சொல்லிக்கிட்டு தெரியுற. உனக்கு ஊருட்டு டேய் பல்லு பல. நீங்க அபாயம் நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க, நான் தானே வந்திருக்கேன். போமா.
ஹலோ, எங்க போவ?
எங்க போக? எங்கேயும் போனா 10 காசு தர மாட்டேன்.
எதா இருந்தாலும் காலைல நாடகம் முடிஞ்ச பின்னாடி வேணா போவான்.
6 மணிக்கு மேல போவான்.
இல்லை பிடிச்சி ஊர்ல போஸ்டர் கட்டி வச்சிருவாங்க.
உங்களை கட்டி வைக்கிறாங்களா இல்லை என்னைய தான் கட்டி வைப்பாங்க ஃபர்ஸ்ட்.
அத்தே, உங்களை விட்டுட்டு போமா மதனி.
ஆமா அதானே என் தங்கம்ல, நீங்களா விட்டுட்டு போக மாட்டீங்களா? பொடி நடையா
பொடி நடையா போறவரு
பொறுத்திருங்க நானும் வரேன்.
ஆடி விநாய வீராப்பு
உன்னை நினைச்சு நான் போட்டேன் மாறாப்பு, வேணாயா வீராப்பு, உன்னை நினைச்சு நான் போட்டேன் மாறாப்பு.
சோன. ஓஹோ சோன
ஏ அத்தலி பித்தலி போட்டா எங்கிட்ட ஆகாது, மஞ்சளை கட்டி போட்டா எங்கேயும் போகாது.
ஓஹோ
பொடி நடையா போற வர
பொறுத்திருங்க நானும் வரேன் வீராய வீராப்பு. ஆத்தே ஓஹோ கோவிந்தா.
இழுத்து பிடிச்ச மயக்குதையா வயசுக்குள்ள, நல்ல பருவப்படிய மணக்குதையா மனசுக்குள்ள.
ஓஹோ ஆட இழுத்து பிடிச்சி இழுக்குதையா வயசுக்குள்ள, அந்த அண்ணன் முடிஞ்சு ஐயா மனசுக்குள்ள.
தங்கமே ஒன்னா ரெண்டா,
ஆக ஜாதகம் பாப்போம் கொண்டா,
தங்கமே ஒன்னா ரெண்டா,
ஆட ஜாதகம் பாப்போம் கொண்டா.
செலுத்திக்கிட்டா செலுத்திக்கங்க, சிரிக்கியத்தான் பொறுத்துக்கங்க,
பொடி நடையா போறவரு
பொறுத்துருங்க. நானும்
ஆடி வேணாய வீராப்பு. ஆகோ ஐயாகோ ஆகோ ஐயாகோ.
வாக்கு மத்தால மடிச்சு உனக்கு கொடுக்கட்டுமா, நல்ல பொம்பளை மொழியை எடுத்து உனக்கு கொடுக்கட்டுமா?
பாக்கு மத்தம் முடிச்சு உனக்கு கொடுக்கட்டுமா? அந்த பவள மல்லி பூ எடுத்து கொடுக்கட்டுமா?
ஒன்னு நான் எண்ணி வச்சேன், ஒருத்தன் சொல்லி வச்சேன், ஒன்னு நான் எண்ணி வச்சேன்.
ஹலோ ஹலோ ஆடி ஊருக்குள்ள சொல்லி வச்சேன்.
சிரித்திக்கிட்டா செலுத்திக்கங்க, சிரிக்கியத்தான் பொறுத்துக்கங்க.
பொடி நடையா போறவரு பொறுத்திருங்க நானும் வரு வீணாய வீராப்பு.
வாக்கு வச்சாலும் மடிச்சு உனக்கு கொடுக்கட்டுமா, நல்ல பொம்பளை மொழியை எடுத்து உனக்கு கொடுக்கட்டுமா?
ஆடி பாக்கு மத்தம் முடிச்சு உனக்கு கொடுக்கட்டுமா? அந்த பவள மல்லி பூ எடுத்து கொடுக்கட்டுமா?
தங்கமே ஒன்னா ரெண்டா,
அடி ஜாதகம் சொல்லி வச்சா
தங்கமே ஒன்னா ரெண்டா, ஜாதகம் பாப்போம் கொண்டா, பொருத்தமண்டா பொருத்தமையா, சிரிக்கிட்டா வருத்தமையா.
பொடி நடையா போறவரு ஒரு இருங்க நானும் வரே வீணாய வீராப்பு.
என்ன மதனி சைஸா கொண்டுட்டுறீங்களே?
கொணட்ட வேண்டியதான், கொணட்ட மாட்டாம. ஆமா, கொணட்டி முத்தமா, கொணட்டி இல்லாத கொத்தமல்லி மத்தமான்ற மாதிரி அப்படி கொணட்டதா தான் இதா இருக்குது. ஆமா ஆமா, இதுக்கு ஒரு நிறைச்சல் இல்லை. நீ வந்து ஒரே நிறைய நிறைச்சி வச்சு விட்ட. ஆமா, நாங்க குறைச்சி வச்சு விட்டு ஒரு நிறைச்சி வச்சு விட்டாரு. உன்னை பாரு, எழுதி போட்டாதான் நீ அடங்கு. உன் கூட வரக்கூடாதுன்னு நீ எழுதி போட்டதான் லாய்க்கு. ஆமா, நீ செய்யற செய்ய சரியில்லை. முதல்ல ஒண்ணு போயாச்சு, ரெண்டாவது ஒண்ணு போமா. யார்கிட்ட வேண்டாம், நீ போ, வேண்டாம் ஆளை காமி போ, காமிச்சு விடுறேன் போயா.
ரெண்டாவது ரவுண்டா?
தாடி என்ன உடம்பு. ஆமா, இங்க போய்கிட்டு கிடக்கு. தாடி என்ன உடம்பு,
ஆடியா தாடி என்ன உடம்பு,
எங்க மச்ச நரம்பு,
இது மலவாழ சின்ன தழும்பு.
பொண்ணா செஞ்ச உடம்பு.
ஆடி இப்போது பாவாட, எப்போது உங்க மேலாட,
எப்போது
ஆடி எப்போது உங்க மேலாட. அப்படியே ஆகோ ஐயாகோ ஆத்தா.
நட்சத்திரா நட்சத்திரா
ஆடி நட்டு வச்சே பல்லு, ஆடி முள்ளு.
உன் கண்ணு முத்து சரா முத்து சரா கொட்டி வச்ச பல்லு உன் பல்லு அது சொல்லு.
ஓஹோ
கோளாறு தங்கமெல்லாம் உன் கண்ணத்தில் வச்சிருக்கே, நிலக்கோட்டை பூவெடுத்து நஞ்சட போட்டு வச்சிருக்கேன்.
ஆடி இப்போது பாவாட. ஏ தூக்காதமா ஒரு மாதிரி இருக்கு பசங்க சொல்லு.
எங்க தூக்க?
அதேல இன்னும் கொஞ்சம் லைட்டா மேல.
தூக்குறேன் பாரு. ஒன்னும் தூக்கவா? ஒன்னும் தூக்குனா சட்டி தான் தெரியும், பரவாயில்லையா? தள்ளிட்டு உன் வாயில வச்சு விடுறேன். ஏ, நான் என்ன சொன்னேன்? எப்போது பாவாடன்றேன். உள்ள இருக்க வடை வேணுமா உனக்கு? உள்ள இருக்க வடை வேண்டாம், உன் வாயில வச்சு விடுறேன், வாங்கி வச்சு தின்னு நச்சு நச்சு நச்சுண்டு. எது கொடுத்தாலும் திண்டு தானே உன் வாய் கிழிஞ்சு போய் கிடக்கு இப்படி. பாரு, உன் வாயை பாரு கண்ணாடியில நல்லா கொட்டாங்குச்சி மாதிரி. ஒரு கல்யாண வீட்டுக்கு போனா போதும், அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே கொரட்டி கொடுத்துருவ நீ. ஏன்னா ஆர்வமா மயத்த பண்ணுங்க. எப்போது
எப்போது பாவாட, ஆடி எப்போது மேலாட.
தூக்கிக்கிட்டு
ஏ என்ன இப்படி கத்துறீங்க? இல்ல மதினி மதினி ஆமா, எனக்கு ஒரு சின்ன டவுட்டு.
கொழுந்து என்ன டவுட்டு?
நீங்க உண்மையிலே இப்படிதான் கத்துவீங்களா?
எதுக்கு எதுக்கு கத்துவேன்?
எதுக்குன்னா இல்ல காலில் முள்ளு, இல்ல காலில் முள்ளு கிள்ளு குத்துனா கத்துவீங்களா?
நான் கத்துவேன்,
அப்படி சூப்பரா கத்துறீங்க.
பச்சை குத்தையில கத்துவேன்.
வந்து நீங்க கத்தும் போது வருமா?
நான் அப்புறம் கம்மு கம்முன்னு கொடுத்தேன்னு கம்மை வச்சு அடைச்சு விட்டு போடுவேன். ஆமா, எனக்கு இருக்கியா, நீ எதுக்கு? எனக்கு இருக்கு போதும், நீ தேவையில்ல. உனக்கு ஒட்டி விடுறியா? வா, இங்க வா, வா, உள்ள ஒட்டி விடுறியா உனக்கு? ஒழுங்கு ஆயிரம் ரெண்டு ஒட்டி எப்போது பாவாட
ஆடி எப்போது உங்க மேலாடே போடு அப்படி. ராமி ஆண்டாலும் ராமணி ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை.
தோலு மேல
தூக்கி கிட்டி ஏழு லோகம் நானும் சுத்த சுத்த, தோளு மேல தூக்கி கிட்டி ஏழு லோகம் நானும் சுத்த,
தோலு மேல.
தோளு மேல தூக்கி கிட்டி ஏழு லோகம் நானும் சுத்த, நான் சுத்த நீங்க பத்த. அப்படி. ஏமா அப்படி நின்றா ஒட்டி பக்கத்துல. ஆமா
ஏப்பா, நான் விடிய விடிய ஆடினாலும் நீ அதை விட்டு இங்கிட்டு வர முடியாது, இதை விட்டு அங்கிட்டு நான் வர முடியாது.
ஆமா, இது ஒரு தொழில் தர்மம் அப்படிதான் சொல்லி ஆகணும்.
புரியுதா? அப்படியா?
ஆ
சரி, நான் வந்தா நீ வர முடியாது.
ஆமா சா
மைனாவுக்கு
மைனாவா?
உன்ட்ட வரவா?
ஏ அப்படி
சரி மாமா, மாமா வர்றேங்க மாமா.
ஏ சிரிக்கிறாரு.
இப்ப அப்படியே வாயில ஐஸ் வச்சு பண்ணிருப்பேன். மாமா வர்றேன் மாமா, மிருதங்கார மாமா. வர்றேங்க மாமா, வர்றேன்டா வர்றேன்டா. மைனாவுக்கு
வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி. அப்படி. என்ன சீன் முடியல வத்தி போச்சு பாரு. சுத்தமா சீன் முடிய இல்லையா?
என்ன குடிக்க சொல்லுவேன்? தண்ணி இனிதான் குடிக்க சொல்லுவேன், வேற என்ன குடிக்க சொல்லுவேன்? ஆமா, நீ புருஷன் தான், புருஷன் மோர கட்டாய பாரு.
பரவாயில்லையே.
என்ன புளிக்குதா இனிக்குதா? நீ வந்தாலும் புளிக்க முடியல, நீ வந்தா புளிக்கவும் முடியல இனிக்கவும் முடியல, ஒரே கசப்பா இருக்கு.
பாப்பா ரெண்டு பேரும் பாக்கி இருக்கு.
அப்புறம் மிருதங்கார்ட்ட போயிட்டேன், மிருதங்கார்ட்ட போயிட்டேன். நீ அடுத்து ஆல்ரவுண்டு கட்ட போன, அண்ணன் போய் தம்பிட்ட போலாம், நல்லது கெட்டது கேட்கறதுக்கு.
போய தெரியாம வந்துக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஆமா, இல்ல வரேன், ஒரு தடவை மட்டும் வர்றேன்.
அவருக்கு தெரியாம சைஸா
சைஸா அவர்கிட்ட எப்படி போற பாருங்க. ராத்திரி நேரத்து பூஜையில்
பாத்தியா?
ராத்திரி நேரத்து பூஜையில்
ஆடி ரகசிய தரிசன ஆசையில் ஆதினம் ஆராதனை அதில் சுகவேதனை.
தினம் ஆராதனை.
அப்படி பலே அதில் சுகவேதனை.
வேணாமியா ராத்திரி நேரத்து பூஜையில்.
தப்பாலையா ரகசிய தரிசன ஆசையில் ஆதினம் ஆராதனை. அப்படி போலே ஆத்தே காசு பணம் துட்டு மணி மணி அப்படி பலே.
சரி, எனக்கா அப்படியா? அப்படியே அங்கதான் குத்த சொல்லுது, என்ன செய்ய சொல்றீங்க? உங்ககிட்ட எல்லாம் போயிட்டேன்.
காஞ்சனங்குளம் காளமாடு மாதிரி
சரி, லேசா வரவா? அப்ப ஒண்ணு எடுத்து விடுங்க.
ஏஸ் ரைட்டா நானா உங்களுக்கு படம் நான் விடுவேன் மதனி.
பாடுங்க.
ஓரட்ட ஜட கூப்பிடுதி முத்தம்மா, ஓ பின்னால நான் வாரேன் குத்தம்மா, அடியாதோர லோலாக்கி முத்தம்மா, என்ன சேதாரம் மண்ணு தடி முத்தம்மா, அடி என்ன போல கீத்து நீ சிறக சம்பானாத்து. அப்படியே போடியா ஏ குத்து அப்படியே போட. என்ன என்ன நின்று படம் பாக்குறாரு என்னம்மா இன்னைக்கு சுத்த
நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கலாம், நொட்டு நொட்டு நடிக்கிட்டு ஆடிக்கவ.
நேற்று ஒரு பிள்ளைய சுத்தி சுத்தி சொல்லட்டாரு.
அது என் மச்சான் பொறுமையா தான் இருப்பாரு, தெரியும்ல. உன் குத்த குத்த உன் குத்து மொன்ன குத்து மூடிக்கிட்டு நான் மட்டும் ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு இருக்கேன். எனக்குன்னு ஒரு கொட்டான் குச்சியை கூட்டி வந்திருக்கேன்.
கொட்டாங்குச்சியா?
குச்சி
அன்பளிப்பா?
குச்சி, நான் சிலேடு, அவர் குச்சி. இந்த சிலேடு இருந்தா தான் குச்சி எழுத முடியும், வரணும். அப்பதான் நல்லா இருக்கும். அப்படியா?
நீங்க அடிச்சு குத்துனால அன்பளிப்பு.
எல்லாத்தையும் படிக்கணுமா? புரட்சிக்கலைஞர் கேப்டன் விஜயகாந்த், அன்னை பிரேமலதா, கேப்டன் அன்பு தம்பி ராமலிங்கம், மரதி விரதம் நூல். அவர்கள் படிப்பு இல்லாதவர் எந்த மரம் ஏர்மீட்டரும் அனைத்து ஜாதி மரம் அரும்பு வேலை. ஏ என்னப்பா அது பேர், அவர் பேர் தானேப்பா போட்டிருக்கு.
ஆமா,
ராமலிங்கம் அண்ணா சார்பார்கள் என் சார்பில்
கேப்டன் விஜயகாந்த்
அவர் எவ்வளோ பெரிய ஒரு நடிகர். அவர் அப்போ எங்கள் சங்கத்துக்கு தலைவர் வேறு முதல் இருந்தார் அங்கே சென்னையில். நம்ம சென்னையில் ஆமா, இல்லாதவங்களுக்கு வர்றவங்களுக்கு முத சாப்பாடு அன்னத்தை போட்டு தானே, ஏய் போட்டு தானே அவங்கள பூரா உட்கார வச்சு நல்ல ஒரு மரியாதையோடு அனுப்பி வைக்கிற அப்படி ஒரு தங்கம் அவர்.
எங்க?
அண்ணே கேப்டன் அவன் சார்பிலும் ராமலிங்கம் சார்பிலும் மிக தாழ்மையோடு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவர் பாட்டு படிச்சுட்டு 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 படிச்சுட்டு. சரி, நான் மட்டும் ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ, கூப்பிடுமா.
அவரை கூப்பிடுமா? பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி,
பலே பலே பஜார்.
பட்டாம்பூச்சி மாதிரி பறந்து வருவாரு.
ஏ
பட்டாம்பூச்சி மாதிரி பறந்து வருவாரு.
அப்படி கூப்பிட்டு அந்த பையன் வர மாட்டேன். லலா.